கோவக்காய் காரக்குழம்பு செய்யலாம். அது கோவக்காயை எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கோவக்காயை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்ததுக்கு பிறகு எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம் கோவக்காய். இப்போ தேங்காயும் கொஞ்சம் சோம்பும் போட்டு குழம்பு கரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ கோவக்காய் வறுத்து அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் உளுத்தப்பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு 2 பல், கருவேப்பிலை, தக்காளி ஒரு தக்காளி போட்டுருக்கு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்குது சாம்பார் தூள். கொஞ்சமாக வரமிளகாத்தூள், புளி தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாம்.
பச்சை வாசனை போட்டு வறுத்து வச்ச கோவக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. கோவக்காய் போட்டுடலாம். கோவக்காய் நல்லா வேவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கு பிறகு தேங்காய் அரைச்சி, தேங்காய் சோம்பு அரைச்ச விழுது போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறோம். போனதுக்கு பிறகு எடுத்து வச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். கோவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.